அவருக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். ஜெபமாலை செய்து கொண்டே இருப்பேன் அவருக்காக. அவருடைய அந்த நோய் குணமடைய வேண்டும், அவர் உண்மையிலே ஒரு குருவாக மாற வேண்டும் என்று நான் ஜெபித்துக் கொண்டே இருப்பேன். ஒரு நாள், அந்த நாள் நான் முக்கியமாக அவரை பற்றியே எண்ணி அந்த நாளை நான் செலவிட்டேன். பிறகு ஒரு சின்ன பேப்பரில் நான் அவருக்காக ஒரு ஜெபத்தை எழுதினேன். ஜெபமாலை அன்னையை பார்த்து, அம்மா, இந்த பிரதரும் உம்முடைய மகன்தான், அவரையும் உம்முடைய மகன் அழைத்திருக்கிறார் அவரை போல் ஒரு குருவாக மாற. இப்போது இந்த ஆஸ்மா நோயினால் அவர் துன்பப்படுகிறார். அம்மா, உனக்கு எல்லாம் முடியும், எனவே இவருடைய இந்த நோயை குணமாக்கும் என்று ஒரு சின்ன பேப்பரில் அந்த ஜெபத்தை நான் எழுதி என் கையில் வைத்திருந்தேன். திருப்பலியின் போது அப்பத்தை எழுந்தேற்றம், அப்பம் ரசம், அந்த எழுந்தேற்றத்தின் போது நான் என் கைகளில் வைத்துக்கொண்டு அந்த பேப்பரை வைத்துக்கொண்டு நானும் அதை ஒப்பு கொடுத்தேன். நான் இந்த பிரதரை உமக்கு ஒப்பு கொடுத்தேன், இவரை குணமாக்கும் என்று நான் ஜெபித்து கொண்டு அந்த பேப்பரை என்னுடைய பக்கத்தில் வைத்துக் கொண்டிருந்தேன். திருப்பலி முடிந்த பிறகு நான் வந்து என்னுடைய ரூமில் வந்து என்னுடைய ரூமில் அருள் மாதா, திருப்பாவுக்கி மாதா, அது மீரட்டில் உள்ள பசிலிக்காவிலே மாதா, அருள் மாதா ஒரு படம் இருந்தது. அந்த படத்தின் பின்னால் இந்த பேப்பரை நான் ஒட்டி வைத்து விட்டேன். அந்த கலண்டருடைய பின்னால் அந்த பேப்பரை ஒட்டி வைத்துவிட்டு அருள் மாதாவிடம் சொன்னேன், நான் என்னுடைய நண்பரை உமக்கு ஒப்படைக்கிறேன், நீர் இவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இவருடைய நோயை நீக்க வேண்டும் என்று அவருக்கு நான் அதை ஒட்டி வைத்து விட்டேன். அம்மை அருள் மாதாவிடம் அவரை ஒப்படைத்து விட்டேன். அதன் பின் நான் அவருக்கு தனிப்பட்ட முறையில் அன்று இரவு நைட் பிரேயர் முடிந்ததும் ஒரு ஜெபமாலை முழங்காலில் இருந்து அந்த படத்தின் முன்னால் அந்த ஜெபமாலையை நான் முடித்துவிட்டு நான் தூங்க போனேன். அதன் பிறகு மறுநாள் எங்களுடைய தியானம் தொடர்ந்து கொண்டிருந்தது. மறுநாள் என்னுடைய முதல் அந்த டாக் முடிந்ததும் நான் ரூமில் வந்தபோது என்னுடைய அந்த நண்பர் அவர் என்னுடைய ரூமில் வந்தார். அழுது கொண்டு வந்தார். அவருடைய கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவர் என்னிடம் வந்து என்ன சொன்னது, அவர் என்ன சொன்னார், "Last night I had a nightmare." நேற்று ராத்திரி என்னால் தூங்கவே முடியவில்லை. நான் நினைத்தேன் இதுதான் எனது கடைசி நேரம் என்று.
ஆஸ்மா அக்யூட்டாக மாறி என்னால் மூச்சு விட முடியாமல் திணறிவிட்டேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒன்றும் தோன்றவில்லை. நான் நினைத்தேன், நான் சாகப் போகிறேன், இது எனது கடைசி நேரம் என்று நினைத்து, அந்த நேரத்தில் எனக்கு ஒரே ஒன்று நினைவில் வந்தது, என்னுடைய ஜெபமாலை. அது என்னுடைய நினைவில் வந்தது. எனவே நான் படுக்கையிலிருந்து அப்படியே கீழே போய் என்னுடைய ட்ரங்க், அந்த காலத்தில் ட்ரங்க்ஸ், அந்த ட்ரங்க், இரும்பு ட்ரங்க், அந்த ட்ரங்கை நான் திறந்து என்னுடைய ரோசரியை தேடினேன். அப்போது அங்கே கீழே அந்த ரோசரி துரு பிடிச்ச ஒரு ரோசரி, அதை அவர் என்னிடம் காட்டினார். அது அந்த ட்ரங்கில் அதிக நாட்கள் அப்படியே வைத்திருந்ததால் அந்த ரோசரி துரு பிடிச்சது. அதை அவர் பற்றி கொண்டு தன்னுடைய நெஞ்சில் வைத்துக்கொண்டு அப்படியே படுத்து, அப்போதுதான் அவருக்கு அந்த ஆஸ்மா கொஞ்சம் குறைந்து அவர் மூச்சு விட முடிந்தது என்று அவர் என்னிடம் சொல்கிறார். அதை கேட்டதும் நான் நினைத்தேன், அவரிடம் நான் சொல்வேன், நான் உனக்காக தனிப்பட்ட முறையில் ஜெபமாலை செய்தேன் அப்படி சொல்லணும்னு இருந்து, ஆனால் நான் நினைச்சு ஒருவேளை அவர் என்னை ஏளனம் செய்வார் என்று நினைத்து கொண்டு, சரி நீ ஜெபமாலை செய் என்று அவரிடம் சொன்னேன். இன்று முதல் நீ ஜெபமாலை செய், உன்னுடைய நோய் குணமடைந்து விடும் என்று அவரிடம் நான் நம்பிக்கையோடு சொன்னேன். அப்போது அவர் என் கைகளை பிடித்துக் கொண்டு, I am sorry, I have been ridiculing you, ridiculing the rosary. Mother Mary, will she forgive me? Please pray for me. நான் இன்று முதல் ரோசரி செய்வேன் என்று அவர் என்னிடம் சொல்லிக்கொண்டு அவருடைய ரூமுக்கு போனார். அந்த தியானம் முடிந்த பிறகு அவர் என்னோடு பேசும்போது அப்போது நான் பார்த்தேன், அவர் ஜெபமாலை செய்து கொண்டிருந்தார். அப்போது நான் அவரிடம் சொன்னேன், அந்த நாள் நான் இப்படி ஒரு ஜெபத்தை எழுதி திருப்பலியில் ஒப்பு கொடுத்து அதை அருள் மாதாவின் கலண்டர் பின்னால் ஒட்டி வைத்திருக்கின்றேன். உம்மை நான் அருள் மாதாவிடம் ஒப்படைத்து விட்டேன், அதனால் தான் உமக்கு இந்த மாற்றம் கிடைத்துள்ளது என்று சொன்னதும் அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு இந்த படத்தை எனக்கு கொடுப்பாயா என்று கேட்டார். நான் உடனே அந்த கலண்டரை எடுத்து அவரிடம் கொடுத்துட்டேன். அதன் பின்னால் அந்த பிரேயர் இருந்தது. அவர் அதன் பின் அதையே பிரேயர் பண்ணிவிட்டு பிறகு ஒரு மாதம் அவர் லீவு எடுத்து அந்த பசிலிக்கா, மீரட்டில் அந்த பசிலிக்கா, சர்தானா பசிலிக்கா, அருள் மாதா பசிலிக்காவில் போய் ஒரு மாதம் அங்கே தங்கி இருந்து ஜெபம் செய்தார். அந்த அன்னை அருள் மாதாவுடைய அந்த படத்தின் முன்னால் ஜெபம் செய்தார். அதன் பின் ஒரு சில சிறிய சிகிச்சை அவர் செய்த பிறகு அவர் முற்றிலும் அந்த ஆஸ்மாவிலிருந்து குணமடைந்து விட்டார். அதன் பிறகு அவருடைய சபை தலைவர்கள் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் ஒரு குருவாக மாறி 1982ஆம் ஆண்டு நானும் அவரும் நாங்கள் குருவாக மாறி அவர் இப்போது ஒரு நல்ல முறையில் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் இப்போது எல்லா இடமும் ரோசரியை பற்றி, ஜெபமாலையின் வல்லமையை பற்றி எல்லோருக்கும் எடுத்துரைக்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது என்னுடைய வாழ்க்கையில் உள்ள முதல், நான் குரு மாணவனாக இருந்தபோது ஜெபமாலையின் அந்த வல்லமையை நான் அறிந்தது. ஒரு ஆஸ்மா பேஷண்டை அந்த அன்னை அவரை குணமாக்கி தன்னுடைய மகனின் ஒரு குருவாக மாற்றி இன்று அவர் வழியாக எவ்வளவோ மேன்மையான பணிகள் நடக்கின்றன. ஜெபமாலை ஒரு சக்தி உள்ள ஜெபம், அதை நாம் உணர வேண்டும். இன்று குடும்ப ஜெபமாலை எத்தனை குடும்பங்களில் நடக்கிறது? நான் இப்போது உங்களிடம், இது ஜெபமாலை அன்னையின் பங்கு. இந்த பங்கில் உள்ள குடும்பங்களில் எத்தனை குடும்பங்களில் ஜெபமாலை செய்கிறீர்கள் தினமும்? நான் உங்கள்ட்ட கையை போட சொல்லல, வேண்டாம். நீங்களே நினைத்து பாருங்கள். நீங்கள் ஜெபமாலை அன்னையின் பங்கு மக்கள். குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபமாலை செய்கிறீர்களா? இந்த வல்லமையான ஜெபம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் அதை செய்கிறீர்களா? இன்று உங்களுடைய கோவில் திருவிழா